வணக்கம், இது உங்கள் voice of Vani Bhakti channel. உங்களுடன் பேசுவது வாணி அஸ்ட்ராலஜர். இன்று நம்ம பார்க்க போவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான மேஷராசி பலன்கள். இந்த வீடியோல மேஷராசி அன்பர்களுக்கான பொதுவான குணாதிசயங்கள் மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கிரக நிலைகள் எப்படி மாறுது, அதனால் உங்கள் வாழ்க்கையில் வரும் மாற்றங்கள், தொழில், பணம், குடும்பம், உடல் நலம், காதல் வாழ்க்கை, ஆன்மீகம், கல்வி என அனைத்தையும் விரிவா பார்க்க போறோம். அதனுடன் உங்கள் அதிர்ஷ்ட நிறம், எண் மற்றும் சிறப்பு நாட்களையும் பார்க்கலாம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்க. ராசி கட்டத்தின் முதன்மை ராசியான மேஷராசி அன்பர்களே, உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் பகவான் ஆட்சி செய்யும் ராசி. நீங்கள் ஒரு நெருப்பு ராசிக்காரர்கள். நீங்கள் ஆற்றல், தைரியம், தீர்மானம், சவால், முயற்சி, முன்னேற்றம் இதுதான் உங்களுடைய அடையாளம். நீங்கள் பிறப்பிலிருந்தே லீடர்ஷிப் குணம் கொண்டவர்கள். உங்களுக்கு யாருமே கட்டுப்பாடு போட முடியாது. சுயமா முடிவு எடுக்கக்கூடியவங்களும் மேஷராசி அன்பர்கள் தான். புதுசாக யோசிப்பீங்க, வேகமா செயல்படுவீங்க. ஆனா சில சமயம் அந்த வேகமே உங்களை சிரமப்படுத்திடும். பல நேரம் உங்களுக்கு ஏற்படும் கஷ்டங்களுக்கு நீங்களே தான் காரணமா இருப்பீங்க. அவசரம், கோபம், சின்ன விஷயத்திலும் எதிர்ப்பது, இதெல்லாம் குறைச்சிக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை இன்னும் சிறப்பா இருக்கும். மேஷராசிக்காரர்கள் எப்போதும் நான் ஜெயிக்கணும் என்ற எண்ணத்தோட இருப்பீங்க. அந்த உற்சாகம் உங்களை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான கிரகநிலை மாற்றங்கள் என்னன்னு பார்க்கலாம். குரு பகவானின் பார்வை மற்றும் ராகு பகவானின் சஞ்சாரம் இரண்டும் உங்களுக்கு இந்த வருடம் சாதகமான பலனை தர இருக்கு. அதனால தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் அடுத்தடுத்து நடந்து முடியும். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சனி பகவான் பொது பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறாரு, கும்பத்துல இருக்காரு. இதனால உங்களுக்கு லாபம் தேடி வரும். புது நண்பர்கள், புது உறவுகள் எல்லாம் தேடி வருவாங்க. மார்ச் ஆறு முதல் சனி பகவான் பனிரெண்டாம் இடத்திற்கு சஞ்சாரம் செய்வாரு. விரய சனியா செயல்படுவாரு. செலவுகள் கட்டுக்கடங்காம போகும். சேமிப்புல கூடுதல் கவனம் செலுத்துனீங்கன்னா அது ஃபியூச்சருக்கு உங்களுக்கு உதவியா இருக்கும். ஏழரை சனி நடக்கிறதுனால உடல் நலத்துல கூடுதல் கவனம் இருக்கணும். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜூன் மாதம் குரு பெயர்ச்சி வரை குரு உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருந்து உங்கள் முயற்சிகள் அனைத்தையும் வெற்றி பெற செய்வாரு. போட்டி தேர்வுல தான் வெற்றி அடைவீங்க. தொழில் வளர்ச்சி நல்லபடியாவே இருக்கு ஜூன் மாதம் வரை. ஜூன் மாதம் பிறகு குரு பகவான் நாலாம் இடமான சுகஸ்தானத்துக்கு வராரு. அதன் பிறகு உங்களுக்கு அனைத்திலும் வெற்றி தான். குரு பகவான் உங்க ராசிக்கு ஒன்பது மற்றும் பனிரெண்டாம் வீட்டுக்கான அதிபதி. அவர் குரு பெயர்ச்சிக்கு பின் உங்களுக்கு முன்னோர்களின் சொத்துக்கள் எல்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. செல்வ செழிப்பு உண்டாகும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வரன் தேடி வரும். குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை செல்வம் கிடைக்கும். சிலருக்கு வெளிநாட்டு யோகம் தேடி வரும். குரு பார்க்க கோடி நன்மை. குரு பார்வை உங்களுக்கு சகல சௌபாகியங்களையும் தரும்.
ராகு பகவானின் ஆதிக்கம் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் ராகு பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்திலையும் கேது பகவான் ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திலையும் இருப்பதனால பொருளாதாரத்துல வளர்ச்சி உண்டாகும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். உங்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் யாவுமே வெற்றிகரமா நடந்து முடியும். செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் ஆண்டின் தொடக்கத்துல செவ்வாய் பகவான் பலவீனமா இருப்பதனால உடல்நல பாதிப்புகள் அல்லது விபத்துகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. டிராவல் பண்ணும்போது கூடுதல் கவனமா இருந்துக்கோங்க. உணவில் கட்டுப்பாடும் எச்சரிக்கையும் அவசியமா இருக்கணும் ஆண்டின் தொடக்கத்துல. தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மேஷராசிக்காரர்களுக்கு புதிய தொடக்கம் நிறைந்த ஆண்டு. புதிய வேலை வாய்ப்பு, பதவி உயர்வு அல்லது தங்கள் சொந்த வியாபாரம் தொடங்குவது போன்ற நல்ல நேரங்கள்லாம் உங்களுக்கு இந்த வருடம் உண்டாகும். மார்ச் முதல் ஜூலை வரை இது உங்களின் தொழில் வாழ்க்கையில் மிக சிறந்த காலம். நீங்கள் முன்பு முயற்சி செய்த ஒன்று தற்போது பலன் தரும். இப்போ உங்களுக்கு தொழில் சார்ந்தவங்க எல்லாம் மேலதிகாரிகளிடமிருந்து பாராட்டெல்லாம் பெறுவீங்க. வியாபாரிகள் புதிய கூட்டாளிகள் சேரும் வாய்ப்பு இருக்கு. வெளிநாட்டு லாபமும் கிடைக்கும். ஆனா ஆகஸ்ட் முதல் அக்டோபர் வரை சில குழப்பமான நேரமா இருக்கும் உங்களுக்கு தொழிலை பொறுத்த வரைக்கும். அந்த காலகட்டத்துல மிகுந்த யோசனையுடன் முடிவெடுப்பது நல்லது. பண வரவு மற்றும் செல்வத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பணம் சுழலும் ஆண்டு. உங்களுக்கு புதிய வருமானம் வாய்ப்புகள் எல்லாம் உருவாகும். பங்கு, முதலீடு, சொத்து விற்பனை இதில் சில நல்ல லாபம் பெற வாய்ப்பு இருக்கு. ஆனா பிப்ரவரி மற்றும் செப்டம்பர் மாதங்கள்ல செலவுகள் கொஞ்சம் கூடுதலா இருக்கும். குடும்ப நிகழ்வுகள், பண்டிகைகள் அல்லது தேவையற்ற பொருட்கள் வாங்குவதாலையும் அந்த செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சிறிய அளவில் சேமிப்பு பழக்கத்தை தொடங்குங்க. அது உங்களுக்கு எதிர்காலத்துக்கு ரொம்ப பாதுகாப்பா இருக்கும். அடுத்து காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கையில புதிய மின்னல்கள் ஏற்படும். அன்பு உறவு உறுதியாகும். நீங்க யாரையாவது லவ் பண்ணியிருந்தீங்கன்னா அது இப்போ கன்ஃபார்ம் ஆகும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உண்டு. திருமணம் ஆனவர்களுக்கு கணவன் மனைவி உறவு மேம்படும். ஆனா செவ்வாய் வக்கரமா இருக்கிறதுனால சில நாட்கள் சிறிய மனக்கசப்புகள்லாம் தோன்றலாம். அந்த நேரங்கள்ல அமைதியா இருந்திருக்க. குருவின் சுப பார்வையில் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க வாய்ப்பு இருக்கு. ஒரு சிலருக்கு திருமணம் நடக்கும், சிலருக்கு குழந்தை பாக்கியம்லாம் கிடைக்கும். குடும்பத்துல ஒற்றுமை நிலவும். அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, சிலருக்கு இடமாற்றம் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்கு. குலதெய்வ வழிபாடுகள் உங்களுக்கு உறுதுணையா இருக்கும். பெரியவர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். பிள்ளைகளின் கல்வி மற்றும் வளர்ச்சியிலையும் பெருமை காண்பீங்க. உடல் நலம் மற்றும் ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் உடல் நலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பொதுவா நல்லா தான் இருக்கு. ஆனா மன அழுத்தம், சில மாதங்கள் அழுத்தம், தூக்க குறைபாடுனால நீங்க அவஸ்திப்படலாம். தியானம், யோகா, நடைப்பயிற்சி இவை உங்களுக்கு அவசியம். ஆன்மீக தளத்தில் நீங்கள் உயர்வீங்க. சனி கும்பத்துல இருப்பதனால சமூக சேவை, ஆன்மீக ஆர்வம்லாம் அதிகரிக்கும். தீட்சை பெறுவது அல்லது யாத்திரை செல்வதுக்கு உகந்த காலமா இருக்கும். மேஷ ராசி அன்பர்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா சிவப்பு, வெள்ளை மற்றும் தங்க நிறம் உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறமா இருக்கும். அதிர்ஷ்ட எண்ணுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் எண் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணா இருக்கும். அதிர்ஷ்ட நாட்கள் செவ்வாய் மற்றும் ஞாயிற்றுக்கிழமை மேஷராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்ட நாட்கள். ரத்தினத்தை பொறுத்த வரைக்கும் ரெட் கோரல் செவ்வாய்க்கல் உங்களுக்கு அதிர்ஷ்ட ரத்தினக்கல். தெய்வம் முருகன் அல்லது அனுமான் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப உகந்தது. மாத வாரியான சிறு பலன்களை இப்ப பார்க்கலாம். ஜனவரி முதல் மார்ச் வரை புதிய திட்டங்கள் ஆரம்பிக்க நல்ல காலம். ஏப்ரல் முதல் ஜூன் வரை தொழில் வளர்ச்சி, குடும்ப சந்தோஷம் ஏற்படும். ஜூலை முதல் செப்டம்பர் வரை கவனமாயிருங்க, செலவு அதிகரிக்கும். அக்டோபர் முதல் டிசம்பர் வரை விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். ஆன்மீக முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மேஷ ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பரிகாரங்கள்னு பாத்தீங்கன்னா மிகவும் முக்கியமானது. ஏன்னா இந்த ஆண்டு சில கிரகங்கள் செவ்வாய், சனி, ராகு, கேது உங்களின் மனநிலை, தொழில், உறவுகள் போன்றவற்றில் மாற்றம் கொண்டு வரக்கூடியதா இருக்கு. அதை சமநிலைப்படுத்த ஆன்மீக ரீதியாக மற்றும் நடைமுறை பரிகாரங்களை செய்வது நல்லது. மேஷ ராசிக்காரர்களின் அதிபதி செவ்வாய் பகவான். அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சில மாதங்கள் செவ்வாய் வக்ரமா இருப்பதனால கோபத்தினாலையும் அவசர முடிவினாலையும் நீங்க சில இன்னல்களை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. அதற்கான பரிகாரம்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையையும் சிவப்பு மலர், சந்தனம், வெள்ளை துளசி கொண்டு முருகன் அல்லது ஹனுமன் வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு ரொம்பவே சிறப்பா இருக்கும். பல கஷ்டங்கள் விலகி போகும். ஓம் அங்காரகாய நமக என்ற மந்திரத்தை தினமும் நூத்தி எட்டு முறை ஜபிச்சுட்டு வாங்க. அது உங்களுக்கு ரொம்பவே கூடுதல் சிறப்பா இருக்கும். உங்களுக்கு எந்த கஷ்டங்களும் வராம முருகரும் ஹனுமனும் உங்களை காத்துப்பாங்க. சனி தற்போது கும்பராசியில இருப்பதனால லாபம் தருவாரு. ஆனா மார்ச் மாதம் மீன ராசியில இருப்பாரு. சில நேரங்களில் தாமதம், பொறுப்பு சுமை அதிகம் இருக்கும். ஒவ்வொரு சனிக்கிழமையிலும் சனி பகவான் கோவிலுக்கு சென்று எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. மேஷராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முன்னேற்றமான ஆண்டாக தான் அமைஞ்சிருக்கு. புதிய வாய்ப்புகள், புதிய உற்சாகம், புதிய தொடக்கம் நிறைந்த வருடம் இது. உங்கள் ஆற்றலை நியாயமா பயன்படுத்துங்க. இந்த ஆண்டு உங்களை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். மேஷராசி அன்பர்களுக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மேலும் மற்ற ராசிக்கான பலன்களை தெரிஞ்சுக்க voice of vani bhakthi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பலன்கள் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது கோச்சார ரீதியான பலன்கள் மட்டுமே. உங்க சுய ஜாதகத்தை வச்சு பார்க்கும்போது பலன்களை துல்லியமா எடுக்கலாம். மேலும் அடுத்த ராசிக்கான பலன்களோடு பார்க்கலாம். நன்றி.